கேப்டன், நாங்கெல்லாம் மீனவர்கள் கேப்டன். நாங்கள் கடலுக்கு போகும்போது எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மரணம் ஆயிடுது. அங்கே அந்த இலங்கைக்காரனுங்க வந்து எங்களை புடிச்சின்னு போயிடறானுங்க. அப்படியே புடிச்சாலும் சுட்டு சாவடிச்சிடறானுங்க, கை காலெல்லாம் அடிச்சு உடச்சிடறாங்க. இதுக்கு தீர்வே இல்லையா?
தீர்வே இல்லாதனாலதான் நம்ம எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா சொல்லுவாரு, டெல்லியில இருந்து யாரையாவது இலங்கைக்கு போயிட்டு அவங்க அம்பாரு, போயிட்டு அவங்களும் வருவாங்க, வந்து போறது மட்டும்தான் பெருசு பெருசா டிவிலையும் பேப்பரையும் போட்டாங்க, திரும்பி வந்து அதை காட்டவே மாட்டாங்க. ஏன் வந்தா சும்மா ஒரு ஷோ, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்றது தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இவ இலங்கையில இன்னும் செத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நிரந்தர ஒரு தீர்வுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இவர் சொல்லியிருக்காரா? இவர் ஆட்சியில் ஒண்ணுமே கிடையாது. இவர் வந்து ரொம்ப பேசுன, என்னுடைய இனம் அழிக்கப்படுகிறது, என்னுடைய இனத்திற்கு ஒரு குறை என்றால் நான் கடுகளவு கூட விட்டு மாட்டேன். இவர் இவர் கடுகளவு கூட விட மாட்டார், கடல் அளவு தான் விட்டு கொடுப்பார். அதனாலதான் நேற்று சொல்லியிருக்காரு பேப்பர்ல, புதிய ஒப்பந்தம் கச்சத்தீவுக்கு போட வேண்டுங்கிறார். புதிய ஒப்பந்தம்னா என்ன? ஏற்கனவே இருந்த ஒப்பந்தம் என்ன? இருந்த ஒப்பந்தத்தை கெடுத்தவரே கலைஞர் தானே. இவர் வந்து போய் காலில் கையில விழுந்து இந்த கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தவர் கலைஞர் தான். இது என்ன புதிய ஒப்பந்தம் போட சொல்ற? புதிய ஒப்பந்தம் இருக்கிற மீனெல்லாம் இவர் குடும்பத்துக்கும் இவர் சொந்த பந்தங்களுக்கும் இவர் பேர பிள்ளைகளுக்கும் கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறாரா? மீனவர்கள் பிடிக்கிற மீனெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறாரா? எனக்கு அது புரியல. எதற்கு புதிய ஒப்பந்தம்? இருக்கிற ஒப்பந்தத்தை தாரவார்த்து கொடுத்த அந்த கலைஞரே இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? இவரெல்லாம் ஒரு முதலமைச்சர், இந்த நாட்டோட சாபக்கேடு தான் இந்த முதலமைச்சர். இப்ப இலங்கை, தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை படையால் சுட்டுக் கொல்லப்படுதுன்னு சொல்றோம். நான் என்ன கேட்கிறேன், இந்திய அரசாங்கம் எல்லையோர காவல் படைன்னு வச்சிருக்கு, ராணுவத்தையும் வச்சிருக்காங்க, போலீஸையும் வச்சிருக்காங்க. நான் இவங்க ரெண்டு பேரும் என்ன சம்பளம் வாங்கிட்டு பேட்டா வாங்கிட்டு டீயை சாப்பிட்டு இருக்கணும் ஏமாத்தி போட்டு அப்படியே சும்மா ஒரு போட்டில் சுத்திக்கிட்டு டீசல் பெட்ரோலுக்கு பிடிச்ச கடை சம்பளம் வாங்குற போய் நில்லுங்கன்னு சொல்லு. நின்னாதானே தெரியும் இலங்கை கடற்படை இந்த பக்கம் வராத. அப்ப ரோந்துக்கு நிக்கிறான்னா பயம் வரும். அதே மாதிரி இங்க இருக்கிற மீனவர்கள் அந்த பக்கம் போக மாட்டாங்க. கடலுக்குள்ள என்னங்க எல்லையா தெரியும்? இங்க இருக்கிற மீன் அங்க ஓட போகுது புசுக்குன்னு அப்படின்னு வளையப்பட போறான். மீனுக்கு ஏதாவது எல்லை தெரியுமா? மனுஷனுக்கே எல்லை தெரிய மாட்டேங்குது. நல்லா கண்ணு தெரிஞ்சு எங்களுக்கே எல்லை தெரிய மாட்டேங்குது. கடல்ல எங்க கடல்ல நீங்களே ஒரு கவுரு கட்டி பாருங்க, இங்க இருக்கிற கவுரு இப்படி ஓடியாரும், இங்க இருக்கிற கவுரு இல்லாட்டி இப்படி வரும். இதுதானே. அப்படிங்கும்போது அப்ப நீங்க காவல், அது எல்லையோர காவல் படை நிக்கணும். சும்மா இங்க நிக்கிற போலீஸ்காரர் இவர் பிறந்த நாளைக்கே இவர் வந்து சும்மா ஒரு சினிமா பார்க்க பிறந்த நாளுங்காதீங்க, சினிமா பார்க்க வர்றாரு, கேசட் பங்கன்னா உடனே ஓடி போய் இருபத்தி நாலு மணி நேரம் போ. அதே மாதிரி இங்க இருந்து குடியாத்தத்துக்கிட்ட போறாரு துணை முதல் மந்திரி, இருக்கிற டிராபிக் நடத்துற அவனும் மனுஷன் தானே. அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் முதலமைச்சரா இல்ல துணை முதல் மந்திரியா? அவன் எல்லாமே தேர்தலில் ஜெயிச்சாதானே. அப்ப அவரும் எங்களை மாதிரி நீ நீ வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதா இல்லைன்னு சொல்ல. ஒரு ஓரமா அவர் மாத்திரம் சைடு விட்டா போலீஸ் வண்டி வந்தா எல்லாருமே ஆம்புலன்ஸ் வண்டி எப்படி சைடு விட போறாங்க, அது மாதிரி போலீஸ் வண்டி வந்தா எல்லாம் சைடு விட்டு போத்தான் போறாங்க. இதை விட்டுவிட்டு எல்லா டிராபிக்கையும் நிறுத்து நிறுத்துங்கிற மாதிரி தான் இது. அப்ப இவ்வளவு போலீஸுக்கு ஒரு சாதாரண இங்க இருந்து போற கிருஷ்ணகிரி வரைக்கும் போறதுக்கு நீங்க நிறுத்துறீங்களே போலீஸ, நான் என்ன கேட்கிறேன், தினம் தினம் செத்து முடிகிற மீனவர்களுக்காக ஏன் எல்லையோர காவல் படை நிறுத்தக்கூடாது? நிறுத்தினா என்ன? நாங்க எங்களுடைய சம்பளம், எங்களுடைய வரிப்பணம், இதையே நீங்க வந்து சொல்லி சொல்லி தயவு செய்து நாளைக்கு எல்லாருக்கும் எதிர்பார்க்க போது நல்லா புரிஞ்சு, எல்லையோர எங்களுடைய வரி பணத்துல எல்லையோர காவல் படை நின்னா இந்த மாதிரி சாவாங்களா? மாதிரி மீனவர் மீனவர் ஏன் எதை நம்பியா இருக்காங்க? கடலை நம்பி, மீனை நம்பி, கடலம்மாவை நம்பி தான் இருக்காங்க. ஏன் இதெல்லாம் பண்றீங்க? திருத்துங்கன்னு ஆயிரம் தடவை சொன்ன உடனே பயமுறுத்துறது. என்கிட்ட மீனவர்கள் வந்து பேசுனா, விஜயகாந்த் கிட்ட போய் பேசுறீங்களா? அங்கே வாங்க நான் பேசுறேன். உங்களுக்கு என்ன பேசுறேன், விஜயகாந்த் கிட்ட போனா ஒன்றும் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி எதிர்கட்சி கிட்ட போனா ஒன்றும் சொல்ல மாட்டேன், இதே தான் உங்களுக்கு வேலை. சரி, நாங்க எங்கேயும் போய் தொலையலையா அப்படின்னு மீனவர் இருந்தால் எங்களுக்கு நல்லது பண்ணா பண்ண மாட்டேன், உடனே செத்து சுட்டு செத்து போயிடும். சுட்டா தானே கழுத்து நெரிச்சு, சரி கழுத்து நெரிச்சு கொண்டாரு. இப்ப உடனே இவரு கட்சிக்காரங்க போனாங்க, இவங்க போனாங்க, இவர் அவங்கள குறைச்சல, அவங்க இவங்க குறைச்சல. நீ குறையில்லை, யார் யார வேணுமாலும் சொல்லு. நான் என்ன கேட்கிறேன், இந்த மீனவர்கள் சாகாம இருக்கிறதுக்கு என்னைக்காவது நிருபமா ராவ் போனாரு கிணாரு எல்லாரும் சொல்லி என்னைக்காவது ஒரு தீர்வு காண்டீங்களா? இத்தனை நாள் நடக்குதுல, இத்தனை நாள் நடக்கிறான்னு சொல்லி எல்லையோர காவல் படை என்னையா பண்ணுது? சும்மா ஒரு வருது. நான் பாம்பேல உளவுத்துறை படம் ஷூட்டிங்ல போக ஒரு ஒரு ஹெலிகாப்டர் சுத்திட்டு போயிட்டோம். ஒரு நேரம் சுத்தினப்போ அவனுக்கு தெரியும்ல எந்த டைம், இருபத்தி நாலு மணி நேரம் நின்னா தானே தெரியும். வருதா வருதா அங்க போ நிக்குது காவ எல்லையோர காவல் படை நிக்குது, நம்ம போகக்கூடாது, நம்ம ஒன்று சுடக்கூடாது. அவனும் இவங்க மீனவர்கள் இங்க நம்மளுடைய காவல் படை நிக்குது, போகக்கூடாது, இதுதான் நம்மளுடைய எல்லை, போகக்கூடாது, இதுதான் நம்ம எல்லை, இதுக்குள்ள மீன் பிடிச்சு. அப்ப மீன் கிடைக்கலன்னா மீன் கிடைக்கல அப்படின்னு இவங்க நம்மள்ட்ட குரல் கொடுக்க போறாங்க. ஆக இதை செய்யணும், இதை யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுதான் என்னுடைய தீர்வு.